கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
அலமேல, இந்த செடியை பார்த்தியா? பூமியில் இருந்தபோது எப்படி பச்சுன்னு இருந்தது. புடுங்கின உடனே வாட்டத்தை பார்த்தியா?
இருக்கிற இடத்துல இருந்தா தான் அது அதுக்கு மதிப்பும் மரியாதையும். இப்போ உங்க தம்பி வீட்டையே எடுத்துங்களேன், அத்தை செத்தாங்க, அதோட பங்காளி உறவும் செத்து போச்சு. உங்க தம்பி இப்படி மாறுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏன் தம்பியா என்ன மாறிட்டான்?
நாம ஒரு குடும்பம் இங்க இருக்கிறதையே மறந்துட்டு கொஞ்சம் கூட ஒட்டுறவு இல்லாம தானே நடந்துக்கிறாரு உங்க தம்பி. அப்போ அந்த அளவுக்கு பெரிய நாயகி தூபம் போட்டு வச்சிருக்கான்னு தானே அர்த்தம்.
இந்த இப்ப என்ன நடந்து போச்சுன்னு நீ பாட்டு புலம்பிக்கிட்டே இருக்க.
இன்னும் என்ன நடக்கணுங்கிறீங்க? குல தெய்வத்துக்கு படையல் போட போறாங்களாம். நாம பங்காளி, மூணாவது மனுஷன் சொல்லித்தான் நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பணும்னு உங்க தம்பிக்கு தோணலையே. ஏன் சொல்ல வேண்டான்னு சொல்லியிருப்பா.
யாரு?
வேற யாரு? உங்க கொய்ந்தியா பெரிய நாயகி.
அக்கா,
பெரிய நாயகி வா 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 உட்காரு. உனக்கு ஆயுசு 100. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ வந்து நிக்கிற.
என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்ல, குல தெய்வத்துக்கு படையல் போடுறாங்களாம், நம்மள ஒரு வார்த்தை கூப்பிடல பாத்தியான்னு இவங்க புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. யாரு வந்து கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் பெரிய நாயகி கண்டிப்பா வந்து கூப்பிடுவான்னு சொல்லி வாய் மூடலாம் நீ வந்து நிக்கிற.
வியாழக்கிழமை மத்தியானம் குலதெய்வத்துக்கு படையல் போடுறோங்க்கா. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும்.
அம்மா, இதை முன்கூட்டியே என் தம்பி என்கிட்ட சொல்லிட்டாம்மா.
அடப்பாவி மனுஷா, இந்த விஷயத்தை இவ்வளவு நேரம் சொல்லவே இல்லையே.
என்னக்கா யோசிச்சுட்டு இருக்கீங்க? கண்டிப்பா வருவீங்கல்ல?
அதை தாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க.
ஆனா நீங்க ஒண்ணு, நான் எங்க வர்றது? பெரிய நாயகி, என் காலெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்குது. நான் வர்றது இருக்கட்டும், நீங்க போய் நல்லபடியா முடிச்சுட்டு வாங்க.
என்னக்கா நீங்க இல்லாத நம்ம குடும்பத்துல என்ன நல்லது கெட்டது நடந்திருக்குது? கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் வரணும்க்கா.
பெரிய நாயகி, இங்க பாத்தியா, எல்லாத்தையும் இப்பதான் எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதை ஒண்ணு ஒண்ணா பறிச்சு போட்டு இதை சாறு புழிஞ்சு கசாயம் காய்ச்சி வெயில்ல காய வச்சு சூரன் எடுக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழியாயிடுவேன். என்னங்க சொல்லுங்களேன்.
அதான் நீ சொல்லிக்கிட்டு இருக்கிய, அதனால தான் நான் சொல்லாமல் இருக்கேன். அம்மா, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மா. தெய்வத்துக்கு படையல் போட்ட பிற்பாடாவது நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்குதா பார்க்கலாம்.
சரிங்க, வரேன்க்கா.
என்னங்க என்னங்க என்ன மோட்டு வளையத்தையே பார்த்துட்டு இருக்கிறீங்க? உங்க தம்பி குடும்பத்தோட கோயிலுக்கு போறதுனா கொடுத்துட்டனும்.
கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறியா? பார், நான் சொல்றதை கேட்குறியா? இப்பவாவது நான் சொல்றதை கேளு. நல்லதையே பாரு, நல்லதையே கேளு, நல்லதையே பேசு, உனக்கு நல்லது நடக்கும்.
அம்மா, அப்பச்சி கருக்கல்லே மாயவரம் போயிட்டாங்களா? ஏமா, என்னை எழுப்பியிருந்தா நான் போய் சரக்கு போட்டிருக்க மாட்டேனா?
நான் சொன்ன அவங்க எங்க காதுல போட்டுக்கிறாங்க, புள்ளைய தொல்லை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த கண்ணு ஒரு இட்லி போட்டுக்க.
ம், போதுமா.
என்ன போதுமா, வயசு புள்ள வயிறு முட்டை சாப்பிட வேண்டாமா? இந்த போட்டுக்க.
ஆச்சி ஆச்சி,
நீ சாப்பிட்டுட்டு இருப்பா, இத வாரேன்.
சரிம்மா.
அடுவே அலமேலு, வா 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 உட்காரு.
என்ன ஆச்சு, இன்னும் கடை திறக்கலையா?
அவங்க மாயாவரம் போயிருக்காக, தம்பி பலாரம் சாப்பிட்டு இருக்கு, செத்த நேரத்துல வந்து கடை திறந்துடுவான். அம்மா என்ன வேணும்?
இல்ல, சுக்கு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
இதை இப்ப வந்து கடை திறந்துடுவான். ஏன் அலமேலு, வாத்தியார் வீட்டுல எங்கேயோ போறதா கேள்விப்பட்டேனே, நீ போலியா?
எங்கேயும் இல்ல ஆச்சி, குல தெய்வத்துக்கு படையல் போட போறாங்களாம். என்னையும் தான் கூப்பிட்டாங்க, நான் தான் வரமாட்டேன்ட்டேன்.
என்ன அலமேலு திடீர்னு குலதெய்வத்துக்கு நேர்ந்துகிட்டு படையல் போடுறதுக்கு புறப்படுறாங்க?
அது வந்து ஆச்சி, அந்த குடும்பத்துல அடுக்கடுக்கா கெட்டதாவே நடந்துகிட்டு இருக்குது. இந்த மனோவுக்கு நடக்கக்கூடாது நடந்துருச்சு. அப்புறம் ஆலமரமா இருந்த அத்தையும் போய் சேர்ந்துட்டாங்க. இந்த பொண்ணு அபிராமி கட்டி கொடுத்து புருஷன் கூட வாழாம அவன் இம்சை பொறுக்க முடியாம பிறந்த வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டான். இப்படி ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடந்துகிட்டே தானே இருக்கு. அதனாலதான் கோயில் குருக்களையா சொன்னாராம், இது தெய்வ குத்தமா இருக்கும், நீங்க குலதெய்வத்துக்கு படையல் போட்டு பாருங்கன்னு. அதுக்காக குடும்பத்தோட வர்ற வியாழக்கிழமை புறப்படுறாங்க.
சொன்னாப்புல அந்த குடும்பத்துக்கு அடுத்தடுத்து கஷ்டத்தை தான் கொடுக்கறான் கடவுள். இப்படி போயிட்டு வந்த பிறவாவது அந்த குடும்பத்துக்கு நல்லது நடக்குதேன்னு பாப்போம்.
ஆமா, இந்த அடுத்து நாட்டிய குதிரை ஒண்ணு இருக்குல்ல, அதை கரை சேர்க்கணுமே.
யார சொல்ற?
அதுதான் அந்த மேனோமினிக்கு ரத்னா, அதை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் இல்லையா?
அவளுக்கு என்ன சொக்க தங்கம், வர்றவன் கொத்திட்டு போயிட மாட்டானா? இத பாரு அலமேலு, எது எது எப்பப்ப நடக்கணும்னு இருக்கோ அது அது அப்பப்பத்தே நடக்கும்.
அம்மா, நான் போய் கடையை திறக்கிறேன்.
சீக்கிரம் தர அப்பு, அலமேலுக்கு சுக்கு வேணுமா?
சரிம்மா, வாங்க.
அப்ப நான் புறப்படுறாச்சி.
என்ன அலமேலு அதுக்குள்ள அவசரம்? செத்த நேரம் உட்கார்ந்து பேசிட்டு தான் போறது.
இல்ல ஆச்சி, சூரன் அரைக்கணும்னு சுக்குக்காக அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் தம்பிக்கிட்ட வாங்கிட்டு அப்படியே புறப்படுறேன், அப்புறமா வர்றேன்.
சரி.
ஏமா, 3 பழம் தான் இருக்கு, போதுமா?
எப்படி போறோம்? 4 4 2 6 1 7. நம்மளே 7 பேர் இருக்கோமேம்மா.
ஏமா புளி சாதம் கிளறிட?
ஆமாமா, அக்கா சொல்றதா சரி. ஏன்னா அங்க பொங்கல் வேற வைக்க போறோம், அப்புறம் அதெல்லாம் யார் சாப்பிடுறது?
நிச்சயமா நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ ஆமா, வேற அம்மா என்ன சாப்பிடுவீங்க?
நெய்ய கொஞ்சம் தூக்கலா ஊத்தி முந்திரி பருப்பை பொன் வறுவலா வறுத்து போட்டு கம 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 கமன்னு பொங்கல் பண்ணி வச்சிடணும். அப்புறம் இந்த உருளைக்கிழங்க செவ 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 செவன்னு வறுத்து வச்சுக்கிட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு கொழ கொழன்னு சாம்பார் பண்ணி அதுல ஊத்தி சாப்பிட்டா ஆஹா ஆஹா, அது அப்படியே கப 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 கபன்னு உள்ள போயிடாதா?
ஏய் சாப்பாடு சாமி, படையல் வைக்க போறது சாமிக்கு, உனக்கு இல்ல.
உன்னை கேட்டனா? அம்மாவை தானே கேட்டேன். உன் மாமியார் வீட்டுல கேட்டனா சொல்லு.
பாருமா இவள இப்பவே என்ன பிரிச்சு பேசுறா.
ஏ அவ கிடக்குறாடி, அவ யாரடி இந்த வீட்டுக்கு அண்ணாவி? அப்பா தான் இந்த வீட்டுல சம்பாதிக்கிறாங்க, உனக்கும் இதுல உரிமை இருக்கு.
எதுக்கு எடுத்தாலும் அவகிட்டயே வம்புக்கு வந்து நிக்கிறா பாரிவா. ஏய், உனக்கு மூத்தபடியாவ, உனக்கு எவ்வளவு உரிமை இந்த வீட்டுல இருக்கோ அதுக்கு ஒரு பங்கு உரிமை ஜாஸ்தியே இருக்கு அவளுக்கு இங்க.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்ப அவ மண்ணாடி பட்டிக்காரி. இந்த உரிமையெல்லாம் மாமியார் வீட்டுல போய் கேட்கட்டும்.
வாய் மேலேயே போடுவேன். போய் காஞ்ச விரட்டி அவர் 10 விரட்டி எடுத்து வை பொங்க வைக்கிறதுக்கு.
ஐயய்ய, இந்த சாணியில கை வைக்கிற வேலை நம்மால முடியாது. வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க.
என்ன நீ சொல்றதே கேட்க மாட்டேங்கிற? எந்த வேலையை தான் செஞ்சிருக்க சொல்லு பாப்போம்.
ஏய், குழந்தை அழுற சத்தம் கேக்குது, நீ போய் முதல்ல குழந்தைய பாரு, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் போ.
அவ வேலை செய்யாம தப்பிச்சுக்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு ஏதோ சொல்லி கொடுத்துருக்கா போல இருக்கு. அடிக்கடி அழுவு, நான் ஓடி வந்துடுறேன்னு.
அதானே பார்த்தேன், உன் புத்தி உன்னை விட்டு எங்க போகும்?
ஏய், நீ அவளை சொல்றியா? என்னடி 5 வயசுல இருந்து என் கூட அடுப்படையில் நின்னுபடியாவ உன்ன மாதிரியா?
சரி, வாய் அடிச்சது போதும். பரண மேல பித்தளை அரிக்கன் சட்டி இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
அரிக்கன் சட்டியா? எதுக்கு?
பாத்தியா பாத்தியா, இப்பதானே சொன்னேன், எதிர்த்து கேள்வி கேட்காத அவளால ஒரு வேலையும் செய்ய முடியாது.
நீ சும்மா இருமா. ஏய் போய் நீ எடுத்துட்டு வா போ.
எதுக்குன்னு கேக்குறேன்ல.
கோவிலுக்கு போகும்போது நமக்கெல்லாம் சாப்பாடு கட்டிட்டு போக வேண்டாமா? அதுக்காக.
அதுக்கு தான் வாழையில இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த தூக்கு பார்க்கலாம்.
பாத்தியா, அவ சொல்ற பேச்ச கேட்க மாட்டா. அவகிட்ட சொல்லி பிரயோஜனமே இல்ல.
சும்மா எப்ப பார்த்தாலும் அம்மாவும் பொண்ணு கருமுருங்குறீங்களே. இந்த பாருடா செல்லம், அப்படி அன்பா ஆதரவா அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, நான் போக மாட்டேனா?
அப்படிங்களா? என் செல்லமே, என் தங்கமே, பரண மேல பித்தளை அரிக்கன் சட்டி இருக்கு, அதை எடுத்துட்டு வா என் வைடூரியமே.
இது காதுக்கு எவ்வளோ இனிமையா இருக்கு. இந்த மாதிரி சொன்னா நான் போக மாட்டேனா? என்ன காணி? ஆஹாஹா.
வர வர அவளுக்கு கொழுப்பும் திமிரும் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு மனோ. நல்லா 4 வைக்கணும் அவளை.
ஏம்மா, அது சரியான குழந்தை. அவ இப்படி எல்லாம் பேசலைன்னா நமக்கு பொழுதே போகாது.
அது சரிம்மா, விளையாடுற நேரத்துல விளையாடணும், வேலை செய்யற நேரத்துல வேலை செய்யணும். எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, செஞ்ச குட்டி செல்ல குட்டின்னு வாங்க.
சரி, இவளுக்கு எப்படியும் அப்பா குணம் கிடையாது. அப்பா பரமசாது. அநேகமா இவளுக்கு உன் குணம் தான் நினைக்கிறேன். நீயும் இதே மாதிரிதான் உன் அப்பா அம்மாவை படுத்தி வச்சிருப்ப சின்ன வயசுல.
நான்லாம் இப்படிலாம் ஒண்ணும் படுத்த மாட்டேன்.
நீல வண்ண கண்ணனே உனது எண்ணம் நான் அறிவேன், நான் உன் கையை தொடாதே, மோகன கண்ணா உன் கையை தொடாதே. நீல வண்ண கண்ணனே உனது எண்ணம் நான் அறிவேன், என் கையை தொடாதே, மோகன
என்ன தம்பி, என்ன இங்க?
ஒன்றும் இல்லை, சைக்கிள் பஞ்சர்.
பஞ்சர்னா ஏதாவது கடையில் போய் பஞ்சர் ஓட்டிக்க வேண்டியதானே?
அதான் ஓட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
சரி ஓட்டுங்க ஓட்டுங்க.
ரத்னா, ரத்னா.
ஐயோ ஆண்டவா. ஏண்டாமா இனி எல்லா வேலையும் மொத்தமா சொல்லு, என்னால போயிட்டு போயிட்டு வர முடியாது.
ஏண்டி கிறுக்கு, இதை எடுக்கவா இவ்வளவு சிரமப்பட்ட?
ஏண்டி நீ என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன்னு இப்படி அழுத்துக்கிற?
ஆமாம்மா, உங்க கண்ணுக்கு நான் செய்யறதெல்லாம் வேலையா தோணாது, அந்த அழுமூஞ்சி செஞ்சா அது வேலையா தோணும்.
அம்மா நீ போய் ஏமா இவகிட்ட பேசிக்கிட்டு? பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்களே, மூத்தது மோழ இளையது காளைன்னு. இது பொண்ணு இல்ல காளை.
ஏய் அறிவு கட்டவளே, இதுல என்னடி செய்ய முடியும்? ஆ, ஈயம் பூசின பெரிய அருக்கஞ்சட்டி இருக்கும் பாரு, அதை எடுத்துட்டு வா போ.
ஆமாம்மா, இதை எடுத்துட்டு வந்தா அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வந்தா இதை எடுத்துட்டு வா, சும்மா என்னதான் அனுப்புறீங்க. அந்த பறந்து மேல ஏறி எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா,
இங்க உட்காந்து நீங்க மட்டும் அதிகாரம் பண்ணுங்க எல்லாமே.
போடி, இன்னொன்னு போடுமா அவளுக்கு.
போமா, இதை தூக்கவே என்னால முடியல.
நீல வண்ண கண்ணனே உனது எண்ணம் நான் என் கண்ணா என் கையை தொடாதே, கண்ணனே உனது.
உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு நீங்க கூப்பிடுற இடத்துக்கு நான் வரணுமா?
என் மனசு இல்லையா? சொல்லட்டா? என் மனசு முழுக்க ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க.
போதும் சாமி, நீங்க என்ன மனசுல நினைக்கிறதும் போதும், என்னை இம்சப்படுத்துறதும் போதும்.
நான் உன்னை இம்சை பண்றேனா? நீ பண்ற இம்சையினாலதான் நான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கேன்.
நான் இம்சப்படுத்துறேனா?
ஆமா, சதா என் நெஞ்சுக்குள்ள தொந்தரவு பண்ற. ராத்திரி ஆனா கனவுல வந்து தொந்தரவு பண்ற.
பரவாயில்லையே, நானாவது உங்க கனவுலயே நெஞ்சிலேயே வந்து தொந்தரவு பண்றேன். உங்களை மாதிரி இப்படி வெட்ட வெளிச்சத்துல வந்து தொந்தரவு பண்ணலையே.
இதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
எதுக்கு?
அங்கேயும் இங்கேயும் திருட்டுத்தனமா உர வச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி நான் இல்லை. அதுக்கு தான்.
சரி, நாளைக்கு எங்க வீட்டுல எல்லாரும் கோவிலுக்கு போறாங்க. நாங்க ஒரு நிமிஷம் இல்லைன்னா கூட எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லுங்க, நான் போறேன்.
கோவிலுக்கு போறீங்களா? யார் யாரு?
நாங்க எல்லாருமே தான்.
இல்ல இல்ல, நீ நாளைக்கு கோயிலுக்கு போக போறது இல்ல.
என்ன சொல்றீங்க?
நாளைக்கு ஒன்ன தவிர உங்க வீட்டுல எல்லாரும் போறாங்க.
என்ன விளையாட்டா?
ஆமா, நாளைக்கு நீ கோவிலுக்கு போகாம இருந்தா நமக்கு விளையாட்டு தானே.
ஐயோ, நான் வரலப்பா அந்த விளையாட்டுக்கு.
இத பாரு, நாளைக்கு நீ கோவிலுக்கு போகாம ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு வீட்டுல இருக்க. நான் எப்படியாவது எங்க அப்பா அம்மா ஏமாத்திட்டு உங்க வீட்டுக்கு வரேன். சும்மா இல்ல, ஒரு விலையுயர்ந்த பரிசோட.
பரிசா?
ஆமா, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பரிசை நீ பார்த்திருக்கவே மாட்ட.
அப்படின்னு அற்புதமான பரிசு?
இது வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவு பரிசு கொடுத்துருக்கேன்.
ஆமா,
இதெல்லாம் விட விலை மதிக்க முடியாத பரிசு.
ஐயோ என்னன்னு சொல்லுங்களேன்.
வார்த்தையால விவரிக்க முடியாத ஒரு வினோதமான பரிசு. நான் சொல்றபடி கேளு, அப்புறம் நீ என்னன்னு தெரிஞ்சுக்குவ.
ஐயோ, ஏன் என்ன இப்படி போட்டு குழப்புறீங்க?
அப்போ உன் இஷ்டம்.
நாளைக்கு எல்லாரும் கோவிலுக்கு போகும்போது நான் மட்டும் எப்படி வர முடியாதுன்னு சொல்ல முடியும்?
முடியும்.
அதான் எப்படி முடியும்னு கேக்குறேன்.
கிட்ட வா சொல்றேன். கிட்ட வா எப்படின்னு சொல்றேன். காதை கொடு.
காதுல என் கையில யாருக்கு குடுக்கறதுக்கு?
காமெடியா? சிரிப்பு வரல, காதை கொடு.
ஒன்றும் இல்லை, கம்பெனியில் ஒரு சின்ன குழப்பம். ஆமாம், அதை முடிச்சுட்டு நான் சாயந்தரம் வந்துடுறேன்.
வணக்கம் சார்.
வாப்பா.
கண்டக்டர் பெருமாள் கிடைச்சிட்டார் சார்.
எங்கே இருந்தான்?
அவங்க மாமனார் வீட்டில் தான் இருந்தார்.
அப்படியா? என்ன செய்யலாம், அவனை போலீஸில் ஒப்படைச்சிடலாம்.
சார் சார் வேண்டாம் சார். அவர் செஞ்சது நம்பிக்கை துரோகம், அதை அவர் உணர்ந்துட்டார்.
உணர்ந்துட்டான் சரி, அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்க வேண்டாமா?
நிச்சயமா தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா பெருமாள் நம்ம தொழிலாளி. அவரை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோன்னா அவரோட குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்து பிச்சை எடுக்கும். அது நம்மளையும் நம்மளோட நிம்மதியும் பாதிக்கும்.
அதுக்காக அவனை மன்னிச்சு மறுபடியும் வேலையில் சேர்த்துக்க சொல்றியா?
சார், நாம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். நேத்து வரைக்கும் பெருமாள் மேல எந்த புகாரும் இல்லை. அவரோட வேலையை அவர் கரெக்டா செஞ்சிருக்காரு. ஏதோ குடும்ப நெருக்கடி, குறுக்கு வழியில போயிட்டாரு. 60 ரூபாயோட ஓடி போயிட்டாரு. அந்த பணத்தையும் நம்ம வசூல் பண்ணியாச்சு.
இப்போ அவனை என்ன செய்யலாம்
என்ன செய்யலாங்கிறது உங்க முடிவு. ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள்,
சொல்லு.
அவர் வசதி இல்லாதவர், அதனால போலீஸ்ல ஒப்படைக்க வேண்டாம்.
ஏன் இப்படி சொல்ற?
திருடங்கிற கெட்ட பேரு அவருக்கு வாழ்நாள் பூரா வேற எங்கேயுமே வேலை கிடைக்காம பண்ணிடும். அவரோட குழந்தைகளோட படிப்பும் கெட்டுடும். பெண் குழந்தைகளோட கல்யாணம் வரைக்கும் அதை பாதிக்கும் சார். அவர் தான் அவசரப்பட்டுட்டாரு, நாமளும் அவசரப்பட வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் சார்.
ராத்திரியெல்லாம் தூங்காம இதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தியா?
மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறதுக்கு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லையே சார்.
சரிப்பா, இப்போ நீ மேனேஜர் இல்லை, இந்த கம்பெனியோட முதலாளின்னு வச்சுக்கோ. இந்த விஷயத்துல நீ என்ன முடிவெடுப்ப சொல்லுப்பா, சொல்ல.
சார், நீங்க கேட்கறதால சொல்றேன். அவர் எடுத்துட்டு போனது வெறும் 60 ரூபாய் தான். அதை வச்சு அவர் ஒன்றும் கோட்டை கட்டிட்டு போறதில்ல, நமக்கும் பெருசு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா நீங்க அவரை போலீஸ்ல காட்டி கொடுத்து அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா வாழ்நாள் பூரா அவர் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காத மாதிரி ஆயிடும்.
அப்படியா சொல்ற?
ஆமா சார், ஜெயிலுக்கு போனவனுக்கு விரக்தியும் தன் குடும்பத்தை பிரிஞ்சதால அது என்ன ஆச்சோன்னு நினைச்சப்பட்ட வேதனையும் தான் மிச்சமா இருக்கும். ஜெயில் ஒன்றும் போதி மரம் இல்லை எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கறதுக்கு. ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த 90% பேர் சமுதாயத்து மேல ஒரு வஞ்சத்தோட தான் வராங்க, திரும்பவும் தப்பு செய்யறாங்க. 10 நாள் வேலை இல்லாம குடும்பத்தோட கஷ்டப்படுறப்போ நமக்கு கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யலையே நினைச்சு நிச்சயம் திருந்துவாரு. யோசிக்காம தப்பு செஞ்சவங்கள அதிகமா தண்டிக்க கூடாது சார். ஒரு வாரம் வேலையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவர் தவற உணர வச்சு திரும்ப வேலைக்கு எடுத்துக்கோ சார். எந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு தப்பை செய்ய துணிஞ்சாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலையை மாத்துறதுக்கு என்னால ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிப்பேன் சார். இது என்னோட அபிப்பிராயம் தான். யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம இப்படி ஒரு தண்டனை கொடுக்கணுமான்னு எனக்கு நானே ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு நானே தேடிக்கிட்ட பதில். இதுல உங்களுக்கு சம்மதம் இருக்கணும், எல்லாமே இருக்கலாம். நீ முதலாளியா இருந்தா நீ என்ன செய்வேன்னு நீங்க கேட்டதுக்கு என்னோட பதில் இது, அவ்வளவுதான்.
இந்த சின்ன வயசுல எந்த சூழ்நிலையிலையும் ஆத்திரப்படாம அவசரப்படாம யோசிச்சு நிதானமா ஒரு முடிவெடுக்கிறியே, உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கு, ஆச்சரியமாகவும் இருக்கு. இந்த விஷயத்துல நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் என் முடிவு. என் ஸ்தானத்துல நீ இருந்தா என்ன செய்வேன்னு இப்ப சொன்னியே, அதை நீயே செஞ்சிரு. அவன் குடும்பத்துக்கு ஏதாவது பணங்கன்னு தேவைப்பட்டுச்சுன்னா 50 100 கொடுத்து உதவி பண்ண, சம்பளத்துல 5 பத்தை பிடிச்சலாம்.
பெருமாள் உங்களை பார்க்கணும்னு சொன்னார், கூட்டிகிட்டு வரட்டுங்களா?
வேண்டாம்ப்பா, அவனை பார்க்கவே எனக்கு சங்கடமா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே 10 நாள் சஸ்பெண்ட் ஆர்டர் அடிச்சு எனக்கு பதிலாக நீயே கையெழுத்து போட்டு கொடுத்துரு. அவன் சர்வீஸ் புக்கில் இதெல்லாம் எழுத வேண்டாம்.
ரொம்ப நன்றி சார்.
இவனுக்கு முதலாளியாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். முருகா, குமரா.